அனைவருக்கும் வணக்கம். Paarisalanுக்கு அண்ணன் சீமான் மேலே அவ்வளோ வன்மம் இருக்குது. நேற்றுக்கு ஆதன் தமிழ் மாதேஷ்ட ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாப்புல, அக்கா காளியம்மாளுக்கு அநீதி நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி. அக்கா காளியம்மாள் கட்சி விட்டு வெளியே போனது காரணமே அண்ணன் சீமான் அவர்கள் தானே. அதில் ஒரு 5 குற்றச்சாட்டு வைக்கிறாரு. காளியம்மாள் வந்து சீமான் அவர்களை பற்றி எங்கேயாவது தப்பாக பேசியிருக்காங்களா? ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் தான் அக்கா காளியம்மாளை பிசுன்னு சொல்லி தப்பாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. ஏப்பா 10 நிமிஷம் மேட்ரு 8 நிமிஷம் மேட்ரு அது உனக்கு தெரியாதா? பொய். அடுத்து பழி போடணுமே அப்படின்னு சொல்லி பேசுகிறாப்புல. அடுத்து வந்து ஆடியோ வெளியே வந்துச்சுல, அதுக்கப்புறம் சீமான் அவர்கள் ஏன் வந்து காளியம்மாளை சமாதானப்படுத்தலை? காளியம்மாள் அக்கா வந்து ஒரு வருஷம் பேசாமல் இருந்தாங்கல்ல, சீமான் அவர்கள் ஒரு வாட்டியாவது பேசினாரா அப்படின்னு சொல்லி அடுத்த ஒரு பொய். அக்கா காளியம்மாள்கிட்ட அண்ணன் சீமான் அவர்கள் பேசி சமாதானப்படுத்திட்டார் அந்த ஆடியோ விஷயத்தில் அப்படிங்கிறது அக்கா காளியம்மாளே ராவண வளைவுல இன்டர்வியூ கொடுத்து வச்சுருக்காங்க. அப்போது அண்ணன் சீமான் மேலே வன்மத்தில் வந்து பேசுகிறார் அப்படின்னு சொல்லி தெரியுதா? அதுக்கப்புறம் வந்து அக்கா காளியம்மாள் வந்து எப்பயாவது சொன்னாங்களா நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லலை. ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் தான் இந்த மாதிரி இலையுதிர் கலையுதிர் காலம், காளியம்மாள் வந்து ஒரு கலை அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனையில் எங்கே ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அக்கா காளியம்மாள் 3ஆம் தேதி உறவுகள் சங்கமம் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்க போகிறாங்க அப்படின்னு தான் காளியம்மாள் வெளியே போகிறாங்க அப்படிங்கிற ஒரு உறுதிப்பட்ட தகவலே எங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் தான் பேச ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் தான் அண்ணன் சீமான் அவர்கள் சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் கலை அப்படின்னு சொல்லி அக்கா காளியம்மாள் சொல்லலை, சொன்னது வேற ஆள். ஆனால் எல்லாத்தையும் சம்மந்தப்படுத்தி அண்ணன் சீமான் அவர்கள் தான் கெட்டவர், அண்ணன் சீமானு தான் திட்டமிட்டே வந்து காளியம்மாளை வெளியே அனுப்பிச்சிட்டாரு, காளியம்மாளுக்கு வந்து அதிக கைதட்டல் வருது, அது வந்து சீமானுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொல்லி பச்சையாக அண்ணன் சீமான் மேலே எவ்வளோ வன்மத்தை வந்து கொட்ட முடியுமோ அவ்வளோ வன்மத்தை வந்து கொட்டி வச்சுருக்கான் மக்களே. அதுக்கு நம்மளுடைய பதிலடி மெயினாக கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் Paarisalan வந்துட்டாப்புல அப்படின்னா உடனே வெளியே வந்துடுவாப்புல, அப்படியே வந்து ஜபா வந்துடுவாப்புல, அப்படியே வந்து இந்த அது ரஜினி அம்மா வந்துடும், எல்லாரும் வந்துடுவாங்க. அதாவது கட்சிக்கு ஒரு நெருக்கடி, அண்ணன் சீமானுக்கு ஒரு நெருக்கடி அப்படின்னா எல்லாம் வந்து ஒன்றா வந்து அண்ணன் சீமான் அவர்களை அடித்து, சீமான் வந்து ஒரு சரியான தலைவரே இல்லை, சீமானால தான் எல்லா கட்சி விட்டு வெளியே போகிறாங்க, சீமான் வந்து அன்பாக பேச மாட்டார், அரவணைக்க மாட்டார், அவர் வந்து ஒரு தமிழ் தேசியத்துக்கு சரியான ஒரு ஆளுமையே கிடையாது. இந்த ரஜினி அம்மா சொல்லிச்சு பார்த்தியா, சீமான் அவர் வந்து புரணி பேசுவார் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு கேவலமான இழிபிறவியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வருது, கட்சிக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வருதுன்னா வந்துடும். அதே மாதிரி தான் இந்த Paarisalan இந்த ட்விட்டை பாருங்கள், சஞ்சீவனா வெளியே போகும்போது சஞ்சீவனா ரொம்ப நல்லவர், அவர் கட்சிக்காக பல பணங்களை வந்து செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி புகழ்ந்து பேசுகிறார். திராவிட கட்சிக்கு போக மாட்டார், ஆரிய கட்சிக்கு போக மாட்டாருன்னு. ஆனால் அதே சஞ்சீவநாதன் அதிமுகவுக்கு வந்து போனார். அவ்வளோதான். இது என்ன அப்படின்னா, நான் சீமான் அவர்களை வந்து தப்பாக பேசணும் அப்படின்னு சொல்லி பொண்டாட்டி சீட்டு கூட வெளியே போனவர் தான் அந்த சஞ்சீவநாதன். அந்த சஞ்சீவநாதன் பொண்டாட்டி சீட்டு கொடுத்து தான் சம்பாரிச்சிருப்பேன்னு சொன்னவர், அவருக்கு முட்டு கொடுத்து, ஏன்னா கட்சியிலிருந்து யாராவது வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கப்படுத்தலாம், அண்ணன் சீமான் அவர்கள் மேலே வன்மத்தை கொட்டலாம் அப்படிங்கிறத ஒரே நோக்கமாக வச்சு செயல்படக்கூடிய ஒரு நபர் தான் இந்த Paarisalan. சரி, இந்த விஷயத்துக்கு வருவோம்.
ஃபஸ்ட்டு குற்றச்சாட்டு என்ன வச்சுருக்காரு அப்படின்னா, காளியம்மாள் அறிமுக கூட்டத்தில் வந்து அதிக கைதட்டல் வந்துருச்சு, அந்த கைதட்டல் சீமானுக்கு பொறுக்கலை அப்படிங்கிறப்பல, அதனால தான் சீமான் வந்து கட்சியை விட்டு வெளியேற்றிட்டாருங்கிறப்பல. இது இந்த திராவிட கட்சிக்காரன் வந்து சொல்கிறது, அது பைத்தியக்கார மாதிரி இருக்குது. இப்போது நல்லா கேட்டுங்க, அண்ணன் சீமான் அவர்கள் காளியம்மாளை குலதெய்வங்கிறாரு. அதே இடத்துல அக்கா சீதாலட்சுமி தான் குலதெய்வம் அப்படின்னா அந்த கைதட்டல் சீதாலட்சுமி நிற்காமல் கிடச்சிருக்கும். அந்த அதே இடத்துல வந்து அண்ணன் வந்து மணிசெந்தில் இருந்திருந்தார், அந்த மாதிரி வந்து எங்களுடைய குலதெய்வம் வந்து மணிசெந்தில் அப்படின்னு சொல்லியிருந்தால் மணிசெந்திலுக்கு நிற்காமல் கைதட்டல் வந்திருக்கும். அதே மாதிரி அது வந்து நர்மதாக்கா, கோவை நர்மதாக்கா, நர்மதாக்காவுக்கு 2 நிமிஷம் கைதட்டியிருப்பாங்க. அதே கைதட்டல் வந்து நம்ம எழிலரசி அக்கா சிவகங்கை இருந்தாங்கல்ல, அவங்களுக்கு சொல்லியிருந்தா வந்திருக்கும். அண்ணன் சீமான் தான் சொல்கிறாரு காளியம்மாள் அப்படின்னோடனே காளியம்மாள் கைதட்டல் வருது. பொதுவாக போய் நின்னுட்டு காளியம்மாள் அப்படின்னா வருமா? சொல்கிறவனு தான் முக்கியம். அப்படி வளர்த்து விட்டு அழகு பார்த்தாரு காளியம்மாளை, அது போய் நெஞ்சில் குத்துது, இல்லை முதுகில் குத்துது. ஆனால் அவ்வளோ தூரம் வளர்ந்துட்டாங்க, உடனே வந்து இது பண்ணுறாரு அப்படின்னா இதெல்லாம் வந்து எப்படி இருக்குது? கேவலமாக இல்லை? அதாவது நல்லா கேட்டுங்க, கட்சியை விட்டு வெளியே போகிறதுக்கு 2 காரணம் சொல்லுவாங்க எல்லாருமே, 2 காரணம் இருக்கும் மெயினாக. ஆனால் அவங்க சொல்கிறது ஒரு காரணம் தான், தலைமை சரியில்லை, தலைமை சரியில்லைன்னு. ஆனால் இன்னொன்றுக்கு பேரம் பேசப்படுதுங்க, மற்ற கட்சிகளிலிருந்து பேரம் பேசப்படுது. கண்டிப்பாக காளியம்மாளக்கா 3 கோடி ரூபா பேரம் பேசி, ப்ளஸ் வந்து சொகுசு கார் பேசி பேரம் பேசியிருக்காங்க. இல்லைன்னு சொல்லி காளியம்மாளை மறுக்க சொல்லு, பேட்டி கொடுக்க சொல்லு. அப்படி இருந்தாங்கன்னா நான் தான் சொல்கிறேன், 3ஆம் தேதி எல்லா விஷயமும் வெளியே வந்துடும். காளியம்மாக்கா ஒட்டுமொத்த புட்டு வந்து வெளியே வந்துடும். இவ்வளோ தூரம் நீ பேசுறியே பாரிசாலா, ஏன் வந்து என்ன இதுக்காக்கா காளியம்மாள் வந்து அந்த கான்ஸ்டன்டைன் கலந்துற கூட்டத்துலேயே, அனிதா ராதாகிருஷ்ணன் கலந்துற கூட்டத்துலேயே அந்த தாரகி கஸ்பட்டா காங்கிரஸ் கட்சிக்காரங்க உறவுகள் சங்கம் எதுக்கு அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிறாங்க? 3ஆம் தேதி எது கலந்துக்கிறாங்க? அவங்க சமூக செயல்பாட்டான்னு போடவும் தானே இந்த பிரச்சனையே வருது. அவங்க கட்சியில் இல்லைங்கிறதே அப்போ தானே வெளிப்படை எல்லாத்துக்குமே தெரியுது. அப்போது ஒரு திமுக இன அழிச்ச கட்சி, காங்கிரஸ் இன அழிச்ச கட்சி, அந்த கட்சியோட போய் அவங்க சேர்றாங்க அப்படின்னா அவங்க கட்சியில் நாம் தமிழ் வச்சுருப்பாங்களா? ஆனால் சீமான் வந்து இதே மாதிரி திமுக மேடையில் போய் ஏறி பேசினா வச்சுருப்பீங்களா கட்சியில்? அவரை என்ன சொல்லுவான்? துரோகின்னு தான் சொல்லுவான். அதை விட 2 மடங்கு துரோகி வேலையை தான் பார்க்குது, பேரம் பேசிக்கிட்டு அதான் சொல்கிறாங்க. அதை சொன்னால் அது எப்படி அப்படின்னு சொல்லிருக்காப்புல. இதில் என்னென்னா, காளியம்மாள் வந்து கணவருக்கே செல்ஃபோன் இஎம்ஐயில் தான் வாங்கினாங்களே, இவர் பேசினாராம். என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்ட கதையெல்லாம் அடிச்சுட்றான். அப்போ அண்ணன் சீமான் வந்து அதே அடிவில் பிசுன்னு சொன்னால் அதை நம்புவேன். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 2000 200 பேர்த்துக்கு வந்து 2000 ரூபா கொடுத்து அவங்க ஒரு திருட்டு வேலையை பார்க்குறாங்க அப்படின்னா நம்ப மாட்டேன். ஏன்னா அவங்கள்ட்ட வந்து காசு இல்லை. நம்பிட்டோம். ஏப்பா அதாவது அதெல்லாம் நம்ம பேச போனோம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், ரொம்ப கேவலமாக இருக்கும். அக்காவை பற்றி என்னடா இப்படி பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. 3ஆம் தேதி அதுக்கு வந்து உங்களுக்கு விளக்கம் கிடச்சிரும். அது நான் சொல்லாட்டினா கூட ஆதாரம் உங்களுக்கு எல்லா பக்கம் இருந்து வெளியேற ஆரம்பிச்சிடும். சரி, அதுக்கப்புறம் அக்கா காளியம்மாள் எங்கேயாவது அண்ணன் சீமான் அவர்களை தப்பாக பேசியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி பாரிக்கு பேச கேட்குறாப்புல. ஏன் பைத்தியம் பாரி அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன் இந்த பைத்தியம் அப்படின்னு சொல்லி வார்த்தையை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா, அண்ணன் சீமான் அவர்கள் அக்கா காளியம்மாளை மைய பிசுருன்ட்டு கெட்ட வார்த்தை தவறாக பேசிட்டாங்களா? ஆனால் காளி பேசலையா. 10 நிமிஷம் 8 நிமிஷம் தான் தலைவரை வந்து 10 நிமிஷம் சந்தித்தாங்க.
தலைவரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் 10 நிமிஷம் சந்திச்சாரா பாரி. அது எப்படி இந்த காளியம்மாளுக்கு தெரியும்? அது மட்டுமா, அவர் வந்து இங்கே சினிமா படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அவர் சினிமா படம் எடுத்துக்கிட்டே இருந்திருந்தால் அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்து கிடச்சிருக்காரு. அரசியல் அவருக்கு வாழ்க்கை நிலைப்பட்டிருக்காரு. போய் தலைவரை போய் 10 நிமிஷம் சந்திச்சு வந்தனால அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து நிலைப்பட்டுருச்சு அப்படின்னா 10 நிமிஷம் தான் சந்திச்சாருன்னு சொல்லி இந்த காளியம்மாள் எப்படி சொல்லலாம்? இதுக்கு பேர் தான் தப்பாக பேசி, இதுக்கு பேர் தான் தலைமையை காலிப்படுத்துறது, சீமான் அவர்களை கேவலப்படுத்த. இதை விட எந்த வார்த்தையுமே சொல்ல முடியாது. சரியா? இதை விட அண்ணன் சீமான் அவர்கள் தப்பாகவே பேச முடியாது. ஆனால் சீமான் அவர் மேலே தனிப்பட்ட விமர்சனம் வைக்கிறது வேற, அவர் வந்து சர்வாதிகாரி இருக்கிறாரு அப்படிங்கிறது கூட வேற. ஏன்னா அது அவர் குணநலங்கள் சார்ந்தது. ஆனால் அவர் தலைவரை சந்தித்தது, அந்த சந்தித்ததில் ஒரு விஷயம் இருக்குல்ல, அதான் வந்து அண்ணன் சீமான் அவருடைய ஒட்டுமொத்த ஒரு கிரெடிபிலிட்டி. அதையே வந்து நீ சுக்கு சுக்கு ஆக்கு அப்படின்னா அண்ணன் வந்து 28 நாள் அங்கே இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலைவரோட பல நாட்கள் வந்து அவர் பேசியிருக்காரு, பல விஷயங்களை வந்து தலைவர் சொல்லி கொடுத்துருக்காரு, பல விஷயங்களை வந்து விவாதிச்சிருக்காங்க. இப்படி இப்படி பண்ணுங்க, இப்படி இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்திருக்குது. அதனால தான் பாலா மாஸ்டர்லாம் வந்து சொல்கிறாங்கல்ல, நிறையா லண்டனில் இருக்க தமிழர்கள்லாம் வந்து இந்தந்த மாதிரி நடந்துச்சுங்க, நாங்கள் அப்போல்லாம் அண்ணன் கூட இருந்தோங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவரை ஜஸ்ட் லைட்டே தப்பாக பேசிட்டு நீ வந்து என்ன தப்பாக பேசுன அப்படின்னு சொல்லி கேட்குறேன்னா உனக்கு அண்ணன் சீமான் மேலே வன்மம் அப்படிங்கிறது தெரியுது. அப்போ நாங்கள்லாம் அக்கா காளி மேலே வெறுப்பாகிறது காரணமே அந்த பேச்சு தான். புரியுதா? அடுத்து அதாவது அக்கா காளியம்மாளை வந்து கலை உதிர் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது எப்படி சொல்லலாம், அதான் பிரச்சனை அப்படிங்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா பாரி வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுகிறது, தனக்கு ஏற்ற மாதிரி பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுகிறதுல கில்லாடி. அதே மாதிரி தான் பேசியிருக்காப்புல. அக்கா காளியம்மாளை கேட்கும்போது இந்த மாதிரி காங்கிரஸ் கட்சிக்காரன் இருக்க மேடையில் போய் பேச போகிறாங்களே அப்படின்னோடனே இப்போ சரி கட்சியில் இருக்கட்டும், அவங்க விருப்பம் போட்டும், அவங்க விருப்பம் ஜனநாயக கட்சின்னு சொல்லிட்டாரு. சொல்லிட்டு அடுத்து சொல்கிறாரு, இது கலை உதிர் காலம் இலை உதிர் காலம்னா இந்த ஜெயச பாண்டே வெற்றிக்குமரன் இந்த குரூப்புக்கு சொல்கிறது. அண்ணன் தெளிவாக தான் பேசியிருக்காரு. ஜெயதீச பாண்டியனையும் வெற்றிக்குமரன் தான் கலைண்டார். அப்போ நீ சம்மந்தமே இல்லாமல் அதை எடுத்துகிட்டு அண்ணன் சீமான் மேலே குற்றச்சாட்டணும் அப்படின்னு சொல்லி வர்ற அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஒரு ஆளாக இருப்ப? நீ வெற்றிக்குமரன் மேடையிலே போய் பேசினவங்க தானையா? வெற்றிக்குமரன் பெரியார் ஏற்றிருக்கார்ல, அப்புறம் எப்படி நீ அந்த மேடையில் போய் பேசின? ஜெகதீச பாண்டியன் பெரியாரோட தூதன் இல்லையா? அந்த ஜெகதீச பாண்டியன் எப்படி போய் பேசின? அப்போ நீ வந்து ஒரு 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 அசைன்மெண்ட்டில் இருக்க அண்ணன் சீமான் அவர்கள் பேரை கெடுக்கணும், கட்சிக்கு ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வரும்போது அண்ணன் சீமான் தலைமை சரியில்லை தலைமை சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா பண்ணணும், சீமான் பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீயே எனக்கு என்னமோ தெரில அப்படி தான் இருப்பியோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கரெக்டாக அந்த வன்னியர் சங்க இஷ்யூவில் வந்து அண்ணன் சீமான் அந்த மேடையில் பேசும்போது ராஜராஜ சோழன் வந்து தமிழர் அப்படின்னு சொன்னோடனே அங்கே வன்னியர் இருக்கும்போது அது வன்னியர்னு சொல்லணும் அப்படின்னு பறையர் இது ஒரு சர்ச்சை போச்சுல, அது கூட அண்ணன் போயிட்டு வந்தார்ல விக்கிரவாண்டி பக்கத்தில். அதுக்கு இந்த ஆள் வந்து அப்போயே அண்ணன் சீமானுக்கு எதிராக பேசுகிறது. எப்போ எப்போ அண்ணன் சீமானுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதோ உடனே தாவி குச்சி வந்து சீமான் சரியில்லை, தலைமை பண்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானை காலி போகணும் அப்படின்னு சொல்லி அலையிறாப்புல. அவர் எவ்வளோ தூரம் பேசுகிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்கோ பாரிக்கு, அதே மாதிரி நம்மளுக்கு வாய்ப்பு இருக்குது. பாரி சரியாக பேசினாப்புலாம் நம்ம ஆதரிக்க போகிறோம், தப்பாக பேசுகிறோமா திருப்பி தப்பாக பேச போகிறோம், நம்மளுக்கு வன்மம் கிடையாது. இதே பாரி பேசின விஷயத்தை எடுத்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம், பாரி இப்படி பேசியிருக்காப்புல அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பாரி இப்படி கேவலமாக பேசினாப்புலன்னா இப்படி ஏன் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகிறோம், அவ்வளோதான். ஆக உலகத் தமிழர்கள் வந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க, தமிழ் தேசியம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னா அண்ணன் சீமான் இருக்கணும். அண்ணன் சீமானை வீழ்த்த திராவிட கட்சிகள் வந்து 1000 கோடி, இப்போது 100 கோடி ஃபஸ்ட்டு சொன்னால் இப்போ என்னடா 1000 கோடின்னு நினைக்காதீங்க, எண்ணி நடங்காத கோடியை வந்து இறக்கியிருக்காங்க திராவிடர்கள் சீமான் கட்சி அண்ணன் சீமானை காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு ஒரு சாம்பிள் யாருன்னா நடிகன் விஜய் இப்போ கட்சி ஆரம்பிக்கிறது காரணமே அண்ணன் சீமானை ஓட்டை குறைக்க தான். இது உங்களுக்கு அப்பட்டமாக தெரியும். இதுக்கு மேலே என்னங்க நான் சொல்ல வேண்டியிருக்குது? உங்களுக்கு தெரியாதா அண்ணன் சீமான் அவர்களை வீழ்த்துறதுக்கு இவங்க எவ்வளோ கோடி இறக்கியிருக்காங்கன்னு? அப்போ தான் அதான் அந்த கோடிகளில் போகிற பிசுறுகள் தான் இதெல்லாம், அப்படி தான் சொல்ல முடியும். வேறு என்ன சொல்கிறது? கட்சியை வச்சு வளர்ந்துக்கிட்டு அண்ணன் சீமான் அவரை வளர்த்து வளர்ந்துட்டு வெக்கமே இல்லாமல் போய் திமுகவில் பேச ராஜீவ்காந்தி, அந்த ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்துக்கு பேசினவர் தான் இந்த குரூப்பு Paarisalan. கேவலமாக இருக்குது மக்களே. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.